இதாங்க நம்ம வீடு. எங்கள் வீடு சீட்டு வீடு தான். பழைய வீடு ஒரு மாடி வீடு இருக்குது. ஆனால் இது வந்து சீட்டு வீடு. நம்ம ஐயா, ஐயா, நம்ம ஐயா படுத்திருக்கு. இந்த இடத்துல தான் படுத்துக்குவோம். ஐயா டேர், கிளம்பு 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 அப்படின்னு அப்படியே படுக்கையிலே இருக்குது. ஆமாம், இதாங்க நம்ம வீடு. வீட்டுக்கு முன்னாடி தம்பியோட ஃபோட்டோ, இது சின்னவன் ஃபோட்டோ, இது பெரியவன் ஃபோட்டோ அப்படி வச்சுருக்கோம். ஒரு பிள்ளையார் காலண்டர். இதாங்க நம்ம வீடு. இப்போ வந்து நம்ம தோட்டத்தை காமிக்க போகிறேன். அங்கே ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒரு கடப்பாக்கல் போட்டிருக்கோங்க தோட்டத்துக்கிட்டேயே. அதில் சாயங்கால நேரத்தில் ஏறி உட்காந்துக்குவேன் நான். தம்பியும் இங்கே தான் உட்காந்துக்குவான். ஆசையாக இருக்கும் இங்கே உட்கார, காற்று நல்லா அடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மருதணி மரம் பாருங்க. மருதணி மரம் வந்து பெருசாகிட்டுங்க. நம்ம வீட்டு தோட்டம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. பாருங்கள், இது நம்ம மருதணி தோட்டம். அடுத்தது இது நந்திய வட்டை இருக்குல்ல, அதில் ஒத்த செடி. இது பெரிய செடியாக நிறையா பூக்கும். இதை பறிச்சுன்னா நான் பூவே வாங்க மாட்டேங்க. சாமிக்கெல்லாம் இதில் தான் பறித்து போடுவேன். பெரிய செடியாக இருக்குது. அடுத்தது அடுக்கு நந்திய வட்டை. இது வந்து அப்படியே குப்பரக்க குப்பரக்க பூக்குங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும். இன்னொரு நந்திய வட்டையும் இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகழகாக இருக்கும். அப்படியே இப்படி கவுந்துக்கிட்டு இப்படி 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 கவுந்துக்கிட்டு தான் பூக்கும் அது. இங்கே பாருங்கள், சாஞ்சு சாஞ்சு கிடக்கும். நிறைய அப்படி செடியை தூக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். நிறைய பூத்துருக்கு. அப்புறம் அங்கனக்குள்ளே ஒத்த நந்திய வட்டை இருக்குது, இது செம்பருத்தி இருக்குது. இங்கே பாருங்கள், இன்னும் மலரலை. காலையிலே எடுக்கிறோம் இல்லையா, இங்கே பாருங்கள் மலர போகுது. இது ஒத்த, இது வந்து அடுக்கு. இன்னும் விரியலை, கொஞ்சம் தான் விரிஞ்சிருக்கு. இது வந்து நம்ம அரளி. அரளி செடி வந்து முன்னாடி கீழே விழுந்து கிடந்துச்சு பாருங்கள். இப்போ தூக்கி கட்டியிருக்கேன், கயிற்றுல கட்டியிருக்கேன். அதனால் மேலே போய் நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கு பாருங்கள். கொத்து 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 கொத்தாக பூத்துருக்கு. மேலே விட்டோம்னா மேலே ஒசரமாயிரும், கீழே விட்டோம்னா அப்படியே தழைஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்குமேனு மேலே விட்டுருக்கேன். செமையாக பூத்துருக்கு பாருங்கள். இதான் நம்ம மறைஞ்ச அரளி. இது வந்து ரொம்ப அம்மனுக்கு உகந்த பூங்க அது. இது சிகப்பரளி வந்து முருகனுக்கு உகந்த பூவு. அது மாதிரி சாமிகளுக்கு உகந்த பூவாக நான் நிறையா வச்சுருக்கேன்.
இது எப்படி பதியம் போடுறதுன்னு நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன், வீடியோ போடுறேன். ஈஸி தாங்க, காசு கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டியதில்லை.
இது நம்ம வீட்டு பாரிஜாத பூக்கன்றுங்க. அதில் வந்து பூவே ரொம்ப நாளாக பூக்களை. நான் தான் முன்னாடி ஒரே ஒரு பூ பூத்துருந்துச்சு, அப்போ கூட வீடியோ போட்டிருந்தேன். இப்போ மறு திருப்பியும் பாருங்கள், அழகாக இன்றைக்கி மறுவாட்டி பூத்துருக்கு. நல்ல பாரிஜாதம், நல்ல வாசம் வருங்க. அது நல்லாயிருக்கும் பார்க்க.
இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டு அரும்பெல்லாம் நிறையா இருக்குது. பெரிய கண்ணாக இருந்து கவலைப்பட்டேன் நிறையா இதுன்னு. நம்ம நந்தியவட்டை வந்து அங்கேருந்து இங்கிட்டு படர்ந்து இங்கிட்டும் நிறையா பூ விட்டுருக்கு. இது வந்து கத்தாழைங்க. இதை குழம்பு வீடியோவும் போட்டிருக்கோம். நம்ம தலையில் தேய்ச்சி நல்லா குளிக்கலாம், குளிர்ச்சி ரொம்ப நல்லது உடம்புக்கு இந்த கத்தாழை. அப்புறம் வீட்டுக்கிட்டேயே எய்த்தாப்புலேயே அங்கே ஒரு பலாமரங்க. இங்கே பாருங்கள், பலாக்காய் நிறையா வச்சுருக்கு. எய்த்தாப்புலேயே இருக்குது. நம்ம போர் செட்டுக்கு எய்த்தாப்புலேயே போருக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த பலாக்காய். நிறையா போட்டிருக்கு பலாக்காய். பெரிய பலாக்காவையும் போட்டிருக்கு. ஆனால் இங்கே யாரும் சாப்பிட மாட்டான் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பெருசு பெருசாக போட்டிருக்கு. வியாபாரி யாரும் வந்தால் கொடுக்கலான்னு இருக்கேன். நல்ல நிழலுங்க நம்ம வீட்டுக்கிட்ட. ஏன்னா ஒரே வெக்கலான இடம் அது. அதனால் நிறைய மரம் வச்சுட்டேன். நீங்களும் அது மாதிரி வீட்டுக்கு முன்னாடி மரம் வைங்க. நான் வந்து 2 வேப்ப மரம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதான் முளைச்சதுங்க, தானாக முளைச்சது தான். பெரிய வேப்ப மரம், 2 சைடும் இருக்கும். அழகாக இருக்கும் பார்க்க. அப்படியே சோலைக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும் எங்கள் வீடு. இங்கே பாருங்கள், இங்கிட்ட ஒரு வேப்ப மரம். இது வந்து இது ஒரு ஒத்த செம்பருத்தி தான், இன்னும் மலரலை. இது ஒன்று இருக்குது. வாங்க அங்கிட்டு போய் பார்ப்போம். இது நம்ம பூச்சி அந்த பூவெல்லாம் போட்டு வைக்கிறது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பட்டுக்கோட்டையில் தான் வாங்கினேன். இது வந்து இந்த நந்தியவட்டை அவ்வளோதான் வாடாது. அதனால் மொதல் நாள் பறித்து வச்சு உடனே உடனே ஊற்றுறதில்ல. மறுநாள் எடுத்துகிட்டு தண்ணியை க்ளீன் பண்ணிவிட்டு மறு தண்ணி வச்சு அதே வச்சுருவேன். அப்படியே இருக்கும் அந்த பூவு. மறுநாள் ஒரு நாளைக்கு ஒரு நடம் மாற்றுவேன் அந்த பூவை. நிறையா பூக்குது இல்லையா, வச்சிட்றது. அழகாக இருக்கா? இது வந்து சேஞ்சிங் ரோஸ் செடி. ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா பூவு, இப்போ தான் நல்லா தழுத்து இந்த மழைக்காண்டி இருக்குது. பூ வந்தோடனே மறுத்திருப்பியும் காமிக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டு இந்த செடியை மேலேங்க ஒரு கொடியெல்லாம் படர்ந்துருச்சுன்னா அப்படியே அந்த செடியவே இது பண்ணிடும். அதனால் நம்ம இப்படி இது பண்ணிலே எடுத்துடணும் அதை. பாருங்கள், சிகப்பரளி இது அழகாக இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக பூக்கும். இங்க பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள்.
நிறைய விட்டுருக்கு, மொட்டு பூ நிறையா இருக்குது. இது வந்து முருகனுக்கு உகந்த பூங்க. இந்த செவ்வரளி வச்சு சாமி கும்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதனால் நான் பறித்து இது பண்ணுவேன். நல்லா பெரிய செடியாக தான் இருக்குது. இதுவும் நான் பதியம் போட்டது தான், வாங்கலை, பதியம் போட்டு தான் வச்சேன். அப்புறம் நம்ம ரோஸ் பாருங்க பூத்துருக்காங்க. இந்த சிகப்பு ரோஸு மொட்டு ஒன்று விட்டுருக்காங்க, பூ ஒன்று மலர போகுது. சின்ன செடி தான் இது. செவந்தி கன்று, செவந்தி கன்று வச்சுருக்கேன், இன்னும் பூக்களை. இது வந்து இது துளசி. ரசம் கீழேலாம் அதை பறித்து ரெண்டு இலை வைப்பேன். அப்புறம் கருவேப்பிலை தான் நம்ம வீட்டில் எங்கே பார்த்தாலும் காடாச்சே. அப்புறம் இது அரளியில் இது ஒரு வகை ஒத்த அரளிங்கிறேன், நந்தியவட்டையில் இது ஒரு வகை பாருங்கள். பெரிய செடியாக இது நம்ம சும்மா குச்சியை ஒடிச்சு வச்சாவே பொழைச்சிருங்க. இது நிறைய வீட்டில் இருந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு எனக்கு. கொண்டாந்து கொண்டாந்து வச்சேன், பொழைக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா இப்போ மரமாகவே ஆகிட்டு நம்ம வீட்டில். பாருங்கள், பெரிய மரமாக இருக்குது. மாம்பழ ரோஸ், இதில் ஆரஞ்சு இருக்குது, மஞ்சளும் இருக்குது. இது வந்து நம்மளோட மல்லிகை செடி. இதுக்கு வந்து ஒரு சின்ன பந்தலாக போட்டு நிறையா பூக்குதுங்க. முட்டைலாம் கட்டி இப்போ நிறையா பூக்குது. இதில் இங்க பாருங்க, பூவெல்லாம் நிறையா இருந்துச்சு, இப்போ தான் ஓஞ்சிருக்கு. இது ஒரு செடி. இது வந்து உத்தாமணி செடி பூ. உத்தாமணிக்காய் குழம்பு வச்சோம் இல்லையா, அதனோட பூவு. வேலிப்பருத்தின்னு சொல்லுவாங்க. அது இருக்குது. வெத்தலை செடி. கருவேப்பிலை தான் அவ்வளவு இருக்குங்க. அப்புறம் இது மஞ்சள், மஞ்சள் இது அது என்ன கனகாமரம். நேற்றுக்கு தான் பறித்தேன், அதனால் பூ அவ்வளோதான் இல்லை. இது வந்து அடிக்கடி நான் பறிப்பேன். எனக்கு மஞ்சள் கலர் ரொம்ப பிடிக்கும். நல்லா பறிப்பேன், நிறையா பறித்து கட்டி வச்சுக்கிறது எனக்கு போதுங்க. நல்லா நிறைய ஆயிட்டு செடி. இங்கே பாருங்கள், நிறையா விழுந்து கிடக்கு. அப்புறம் இது ஒரு பலாமரம். இது காராமணி செடி. அக்கா அன்னைக்கு பட்டிக்காட்டுக்கு போனப்போ அக்கா விதை கொடுத்துச்சு, அதை போட்டோமா, அதில் நல்லா செடியாக மண்டி பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு. கொய்யா மரம் நிறைய காய் விட்டுருக்கு பாருங்கள். நல்லா சின்ன செடியாக செடியாக வச்சு கைக்கிட்டே பறிச்சிருவேன் நான். மரத்துக்கிட்டேலாம் இருக்க வேண்டியதில்லை, இப்படி கையிலே பறிச்சிடலாம்.
இது ஒரு நந்தியவட்டை செடி. இதை பாருங்கள். இது அது எப்படி இருந்தது, அது நல்ல வாசமாக இருக்கும். இது ஒரு நந்தியவட்டையில் இது ஒரு அடுக்கு. ரெண்டு வகை இருக்குது நம்ம வீட்டில். இது மரமாயிட்டு அப்படியே கூட கூடையாக பூக்கும். பாருங்க, அவ்வளோ பெரிய மரம்.
அப்புறம்
பின்னாடி இந்த பாத்திரமெல்லாம் வளர்க்குறதுக்காண்டி இந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் நிழலுக்காண்டி வச்சுருக்கேன். அப்புறம் கொய்யா மரம், வீட்டு கோடி ஒரே மரம் தான். இது வந்து இதை பார்த்துருக்கீங்களா? இது நாவ மரம். இங்கே பாருங்கள், பூ நிறையா வச்சுருக்கு. நாவ மரத்து பூவை பாருங்கள். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு காட்டுங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது மரமெல்லாம். இது காய், காய் இப்போ தான் வச்சுருக்கு. நாவ மரமெல்லாம் அவ்வளோதான் இல்லை, எங்கேயாவது வாங்கையில் இந்த கடைகளில் விற்கையில் தான் பார்க்குறோம். அதனால் நம்ம பிள்ளைங்க, நம்மளோட பின்னாடி வர்ற பிள்ளைங்கெல்லாம் பேர பிள்ளைங்கெல்லாம் பார்க்கும்ட்டு இந்த மரத்தை வீட்டுக்கிட்டே நான் வச்சுருக்கேன், வெட்ட விடாமல். பெரிய நாவ மரம். இந்த சின்ன நாவப்பழமாக இருக்கும், நல்ல மரமாயிட்டு. எங்கே பார்த்தாலும் நம்ம வீட்டில் கொய்யா மரம் தான், கொய்யா தோட்டமே இருக்குது இங்கே. அப்புறம் இது அக்கா கொடுத்துச்சு ஒரு எலுமிச்சஞ்செடி. அதில் வந்து ரொம்ப நாள் காய்க்கல காய்க்கலன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் காய் விட்டு இங்கே பாருங்கள், காய் வச்சு இப்போ தான் நிறைய காய் விட்டுருக்கு. இது இன்னும் நம்ம பழைய வீட்லேயும் ஒரு செடி இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இன்னொரு மருதணி மரம் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் வாங்க. நம்ம வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தோட்டம் வாங்க. இங்கே பாருங்கள், எப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு வந்து கூட பறிச்சுட்டு ஓடுவேன். அவ்வளோ கருவேப்பிலை மரம் இருக்குங்க இங்கே. கருவேப்பிலை காடே இருக்குது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரே கருவேப்பிலை தோட்டம் தான். அதான் முளைச்சதுங்க தானாக. இங்கே பாருங்கள், காய் வச்சுருக்கு பாருங்கள். அப்படியே இந்த காய் வருதா, அது பழமாயிரும். அப்படியே அங்கே இங்கேயும் பரவி எங்கே பார்த்தாலும் இருக்குது. அடிக்கடி நான் கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை இதெல்லாம் நான் ரொம்ப சாப்பிடுவேன். பிள்ளைங்களுக்கும் அந்த மாதிரி கொடுத்து பழக்கம் பண்ணி வச்சுருக்கேன். இது அந்த மரம். அப்புறம் அந்த இடத்துல ஒரே கிடாரங்க மரம் வச்சுருக்கு. அப்புறம் வாழை தான் கிட்டலாம். மிட்டாய் ஓரத்துலேயே ஒரு முருங்கை மரம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காய் நிறையா வச்சுருக்கு. நல்லா கிட்டக்கவே இருக்கும். இலையெல்லாம் பறிச்சுக்கிறது. இங்கேருந்து கொட்டி மரம் நல்லா பெரிய மரமாயிட்டு காயெல்லாம் அப்படியே கிட்டக்கவே தொங்கும். இங்கே பாருங்க, தொங்குது. காயெல்லாம் பறிச்சுக்கிறது, அப்படியே கீரையெல்லாம் பறிச்சுக்கிறது. அப்புறம் இன்னொரு மருதணி மரம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, பெரிய இலையாக இருக்குன்னு சொல்லையா, இது இங்கே இருங்க, மழைக்கு இப்போ தான் துளுத்து தழுத்துருக்கு. பெரிய பெரிய இலையாக இருக்குங்க, ரொம்ப பெருசாக. பாருங்க காமிக்கிறேன்.
பாருங்க இலையை அவ்வளோ அவ்வளோ பெருசில் இருக்கும். ஒரு ஒரு இலையும் அப்படியே கீரை வகை இலை மாதிரி அப்படியே பெருசு பெருசாக இருக்கும். நல்லா ஆசையாக இருக்கும் பறிக்க. இதுவும் அதே மாதிரி சவக்கும். நல்ல மரம் இது. இங்கே கொட்டாய்கிட்ட வச்சுருக்கேன். இது நம்ம பழைய வீடு. இங்கனையெல்லாம் வேப்ப மரமாக இருக்க தோட்டம் மாதிரி இருக்கும். இந்த வேப்ப மரம் வச்சது. அப்புறம் வந்து வீட்டுக்கிட்ட வந்து மாதுளஞ்செடி வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் மாதுளஞ்செடி வச்சேன். இங்கே பாருங்க காயெல்லாம் விட்டுருக்கு. அங்கேயும் இங்கேயும் ரொம்ப டிஃப்ரென்ஸு. நடந்து அவ்வளோ தூரம் வரணும். நம்ம வாக்கிங் போகணும் தேவையில்லை. பழைய வீட்டுக்கு புது வீட்டுக்குமே நடந்துருவேன். இதாங்க நம்ம மொத மொதன்னு வச்ச அரளி செடி. அவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்கள். இது வந்து பெரிய மரமாயிட்டு இது நான் வாங்கி தான் வச்சேன். 30 ரூபா கன்று அப்படின்னு வாங்கி வச்சேன். ஏன்னா இதில் நிறைய பதியம் போட்டு நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். பதியமெல்லாம் எனக்கு முன்னாடி போட தெரியாதுங்க. இது மாதிரி யூடியூப்பை பார்த்து தான் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, அதை பார்த்து போட்டேன். அதுலேருந்து அப்புறம் நானே எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா கொலை கொலையாக பூத்துருக்கு நிறைய. அப்புறம் எதுக்கு இங்கே பூ வாங்கணும் கடையில்? அதனால் கடையில் வாங்காமல் நான் சாமிகளுக்கெல்லாம் இதிலேயே போட்டுருவேன். மாலையெல்லாம் கட்டி போட்டுருவேன் நம்ம பூவெல்லாம் பறிச்சு. இவ்வளோ தாங்க நம்ம வீட்டு தோட்டம். நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே உள்ளேறி போய் பார்த்து நிறைய இருக்கா வீடியோ போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். ஏதாவது பூ காமிச்சோன்னா உடனே கார்டன் காமிங்க, கார்டன் காமிங்க. உய்யாமல் காமிச்சோம்னா காப்பிரைட் அடிச்சிருவாங்க. அதனால தான் நான் போடுறதே இல்லை. இதோட 2 வாட்டி காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் வித்தியாசமாக பூ சேர்த்துருக்கோங்கிறதுனால ஃபுல்லாக நம்ம வீட்டு தோட்டத்தையே காமிச்சிட்டேங்க. இவ்வளோ தான் நம்ம வீட்டு தோட்டம். இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ப்ளீஸ் பாருங்கள். நன்றிங்க.